கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படும் திருப்பூர் குமரன் அவர்கள் பிறந்த சென்னிமலையில அவருக்கு மணிமண்டபம் அமைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். குணாளன் நாடார் அவர்கள் விடுதலை போரில் பங்கேற்றார். அவருக்கும் இங்க மரியாதை செலுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு மணிமண்டபம் வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறீங்க. பல கோரிக்கைகளை, திரு முக்கியமான கோரிக்கைகளை இந்த சகோதரர் ராஜ்கவுண்ட் அவர்கள் வச்சிருக்கிறார். நிச்சயம் அந்த கோரிக்கைகளை முதலமைச்சருடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக தலைவர் அவருடைய கவனத்திற்கு நான் எடுத்து செல்கின்றேன். முதலமைச்சர் அவர்களுக்கு எந்த நேரத்துல எதை எப்படி செய்யணும்ன்ற வித்தை அவருக்கு தெரியும். நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகளை அதை சாத்தியப்படுத்துகின்ற, அதை நிஜமாக்கின்ற அந்த பணிகள்ல நான் நிச்சயம் என்னுடைய முழு கவனத்தையும் ஈடுபடுத்துவேன் என்பதை இங்கே கூறிக்கொள்கின்றேன். நான் இங்கு குறிப்பிட்ட அத்தனை வீரர்களும் தியாகிகளும் ஒற்றுமையுடன் இருந்து நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர்கள். இந்த நேரத்தில் பாசிஸ்டுகள் மற்றும் அடிமைகளிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு நாம் அனைவரும் சாதி மதங்களை எல்லாம் கடந்து செயலாற்ற வேண்டியது, ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டியது நம்முடைய கடமை, காலத்தின் மிக மிக அவசியம். அதற்கு இந்த சமூக நீதி மாநாடு ஒரு